நான் கேட்ட வரைக்கும் ஒரு மித்தா அது வந்து ஃபேக்டா நீங்க தான் சொல்லணும். பாடி பில்ட் பண்ணா வந்து ஹைட்டு கம்மியாயிடும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க, அது உண்மையா?
அப்படி இல்லை, ஜிம் போனாலே ஹைட் கம்மியாகுமான்னு யோசிக்கிற நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து இந்த ஸ்கூல் லீவ்ஸ்லாம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்க பசங்களை கூப்பிட்டு வருவாங்க. என்ன ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி இருக்குன்னா, பையன் டென்த்து முடிச்சிருக்கான், லீவில் வந்து ஜிம்முக்கு வரான், டுவெல்த்து முடிச்சிருக்கான், இப்போ அவனுக்கு வந்து வளர்கிற வயசு, ஜிம் வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணான்னா அவன் வளர மாட்டான்ல அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
அதாவது
மசில் லாஸுக்கும் வெயிட் லாஸ்க்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ அதனால நிறைய கன்ஃபியூஷன் வரும்.
ஓகே, weight loss பண்ணுறது வேறு, ஃபேட் லாஸ் பண்ணுறது வேறு. weight loss பண்ணோம் அப்படின்னா நீங்கள் சும்மா நடந்துக்கிட்டே இருந்தாலும் சாப்பிடாம இருந்தாலும் weight loss ஆகும்.
ம்.
ஃபேட் லாஸ் பண்ணுறது அப்படின்னா மசிலை ப்ராப்பராக பில்ட் பண்ணி வச்சுட்டு ஃபேட்டை மட்டும் லாஸ் பண்ணுறதா. இங்கே எல்லாருமே வந்து weight loss பண்ணுறாங்களே தாண்டி யாரும் ஃபேட் லாஸ் பண்ணுறது இல்லை.
ம்.
ஃபஸ்ட்டு bodybuilding எடுக்கிற டயட்டும் நார்மல் லைஃப் ஸ்டைல் டயட்டும் குழப்பிக்கக்கூடாது.
ம்.
bodybuilding பண்ணுறவங்க சாப்பிட்றது வந்து டோட்டலாக வேறு. அவங்க வந்து ஃபிட்னஸ்லேருந்து எக்ஸ்ட்ரீமாக இருப்பாங்க.
ஓகே.
அதனால் வந்து அவங்க ஏழு எட்டு மீல் சாப்பிடுவாங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிடுவாங்க. இவ்வளோ சாப்பிட்றாங்க போது ஒரு நார்மல் ஃபிட்னஸில் இருக்கவங்க அதை பண்ண மாட்டாங்க. ஒரு பாடி பில்டரை பார்த்து புதுசாக ஜிம்முக்கு போகிறவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. இன்ஸ்டால இருக்க ஒரு இன்ஃப்ளூயன்சரை பார்த்து பிகினர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. யாரை பார்த்து யார் ஃபஸ்ட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது ஃபிட்னஸை பொறுத்தளவுக்கு.
ம். உங்களோட பர்சனல் லைஃப்ல வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் தாண்டி வந்தீங்க?
இந்த பாடி பில்டிங்கிறதையும் இந்த ஃபிட்னஸ் கரியரையும் அவங்க சூஸ் பண்ணுறாங்கன்னா எல்லா வீட்லையும் எடுத்தோன்னே சப்போர்ட் கிடைக்காது. நிறைய பணம் வச்சு நீங்கள் bodybuilding பண்ணுறவங்களை தாண்டி மிடில் கிளாஸ் பசங்க தான் நிறைய பேர் bodybuilding பண்ண வருவாங்க.
ம்.
அந்த வகையில் வந்து எனக்கும் அதே மாதிரி தான். நானும் வந்து ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்தபோது எனக்கும் வந்து சரியான வருமானம் இல்லை. அந்த மாதிரி நிறையா பணத்தினால நிறையா வந்துச்சு. இதையெல்லாம் தாண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல கோச் தேடி போனால் அவங்கக்கிட்ட ப்ராப்பரான வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கல. அந்த மாதிரி நிறையா ஸ்ட்ரகிள்ஸ். நம்ம வந்து bodybuilding பண்ணணும்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நிறையா பிரச்சனை வரும். யோசிச்சதுக்கப்புறம் அதை முடிவெடுக்கிறதுக்கு நிறைய பிரச்சனை வரும். முடிவெடுத்தாலும் அதை நடத்துறதுக்கு நிறைய பிரச்சனை வரும்.
ம்.
அந்த மாதிரி இதை நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய வந்துகிட்டு இருக்கும்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Okay, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஜிம் போகிறவங்களும் சரி பாடி பில்டிங்லேயும் சரி நிறைய டயட் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இப்போ வந்து நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வந்து வாட்டர் டயட்டு, ஃப்ரூட் டயட் அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக கூட ஃப்ரூட் டயட் எடுத்து ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ இதை பற்றி சொல்லுங்கள், இந்த மாதிரி டயட்ஸ்லாம் ஆக்சுவலாக ஒர்க் ஆகுதா இல்லை வந்து இதெல்லாம் டெம்ப்ரவரி தானா?
ஓகே, ஃபஸ்ட்டு bodybuilding எடுக்கிற டயட்டும் நார்மல் லைஃப் ஸ்டைல் டயட்டும் குழப்பிக்கக்கூடாது.
ம்.
bodybuilding பண்ணுறவங்ககிட்ட சாப்பிட்றது வந்து டோட்டலாக வேறு. அவங்க வந்து ஃபிட்னஸ்லேருந்து எக்ஸ்ட்ரீமாக இருப்பாங்க.
ஓகே.
அதனால் வந்து அவங்க ஏழு எட்டு மீல் சாப்பிடுவாங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிடுவாங்க. இவ்வளோ சாப்பிட்றாங்க போது ஒரு நார்மல் ஃபிட்னஸில் இருக்கவங்க அதை பண்ண மாட்டாங்க. ஒரு பாடி பில்டரை பார்த்து புதுசாக ஜிம்முக்கு போகிறவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. இன்ஸ்டால இருக்க ஒரு இன்ஃப்ளூயன்சரை பார்த்து பிகினர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. யாரை பார்த்து யார் ஃபஸ்ட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது ஃபிட்னஸை பொறுத்தளவுக்கு.
ம்.
இப்போ நிறையா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லி அவங்கவுங்க உடம்புக்கு அவங்கவுங்க என்ன சூட்டபிள் ஆகும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். முதல் முதல்ல ஒருத்தங்க ஜிம்முக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாங்கன்னா முதல்ல அந்த மூணு மாதம் அந்த டூல்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுங்க கற்றுக்கணும். அதுக்கே அவனுக்கு மூணு மாதம் தேவைப்படும். அதை விட்டு எடுத்த உடனே வந்து நான் வந்து பாடி பில்டர் யூஸ் பண்ணுற அதே ஃபுட்டை நானும் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறது வந்து கிடையாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த புதுசு புதுசாக டயட்ஸ் நிறைய வந்துருச்சு. என்னை பொறுத்தளவுக்கு டயட் எப்படி இருக்கணும் அப்படின்னா சமச்சீர் உணவுன்னு சொல்லுவாங்க. பேலன்ஸ்டாக இருக்கணும், ப்ரோட்டீன் இருக்கணும், ஃபைபர்ஸ் இருக்கணும், கார்பு இருக்கணும், குட் ஃபேட்ஸ் இருக்கணும், அப்புறம் வந்து இத்த எல்லாமே இருக்கணும், ப்ராப்பரான நியூட்ரிஷன்ஸ், இது எல்லாமே ஒரு நாளைக்கு தேவையான அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு கிடைக்கணும்.
ம்
அதெல்லாம் விட்டு போட்டு நான் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இது இருக்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்படி இருந்தால் எப்படி எனக்கு தெரியல, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு எப்படி உயிர் வாழ்வாங்கன்னு சொல்லி. ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டே ஒருத்தனால எப்படி வந்து இது பண்ண முடியும்?
ஆ
பண்ணலாம் மேபி, என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து என்னைக்காவது ஒரு நாளோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ இது பண்ணலாம். அதையவே ஒரு லைஃப் ஸ்டைலாலாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னால கண்டிப்பாக வந்து ஆபத்து தான்.
ஓகே. ஸோ மெயினாக அந்த பாடி பில்டர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய டவுட் இருக்கும், மசில் லாஸுக்கும் வெயிட் லாஸ்க்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ அதனால நிறையா கன்ஃபியூஷன் வரும்.
ஓகே
அதை பற்றி சொல்லுங்க.
ஓகே இப்போ உடம்பு கம்மி பண்ணுறக்கே ரெண்டு டைப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒருத்தர் குண்டா இருக்கான், weight loss பண்ணுறது வேற, ஃபேட் லாஸ் பண்ணுறது வேறு.
ஓகே.
weight loss பண்ணோம் அப்படின்னா நீங்கள் சும்மா நடந்துக்கிட்டே இருந்தாலும் சாப்பிடாம இருந்தாலும் weight loss ஆகும்.
ம்
ஃபேட் லாஸ் பண்ணுறது அப்படின்னா மசிலை ப்ராப்பராக பில்ட் பண்ணி வச்சுட்டு ஃபேட்டை மட்டும் லாஸ் பண்ணுறதா. இங்கே எல்லாருமே வந்து weight loss பண்ணுறாங்களே தாண்டி யாரும் ஃபேட் லாஸ் பண்ணுறது இல்லை.
ம்
ஃபேட் லாஸ் தான் பண்ணணும். ப்ராப்பராக வந்து ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணணும், கார்டியோ பண்ணணும், அது எத்தனை மணி நேரம் நம்ம உடம்புங்கிற தேவைங்கிறத பார்த்துக்கணும்.
ஓகே.
அதனால் வெயிட் லாஸையும் ஃபேட் லாஸையும் குழப்பிக்கக்கூடாது. வெயிட் லாஸுங்கிறது ஒன்று கிடையாது, ஃபேட் லாஸுங்கிறது ஒன்று தான் இருக்குது.
ம்
ஃபேட் இறங்குச்சுனாலே நம்ம வெயிட் இறங்கிரும். அதனால் வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு மசிலையும் சேர்த்து லாஸ் பண்ணுவாங்க. ப்ராப்பரான ப்ரோட்டீன் இன்டேக் இல்லாமல், ஃபைபர்ஸ் இல்லாமல், வெறும் ட்ரெட்மில் மட்டும் ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணாமல் ட்ரெட்மில் மட்டும் ஓடுறது.
ம்
ஒரு நாளைக்கு வந்தால் ஒரு மணி நேரம் ட்ரெட்மில் மட்டும் நடப்பாங்க, இல்லைன்னா சிலர் வந்து ஓடிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் இது தெரிஞ்சுக்கணும்.
ஸோ நான் கேட்ட வரைக்கும் ஒரு மித்தா, அது வந்து ஃபேக்டாக நீங்கள் தான் சொல்லணும். பாடி பில்ட் பண்ணால் வந்து ஹைட்டு கம்மியாயிடும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க, அது உண்மையா?
அப்படி இல்லை ஜிம் போனாலே ஹைட் கம்மியாகுமான்னு யோசிக்கிற நிறைய பேர் இருக்காங்க. என் பையன் சின்ன இப்போ வந்து இந்த ஸ்கூல் லீவ்ஸ்லலாம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்க பசங்களை கூப்பிட்டு வருவாங்க. என்ன ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி இருக்குன்னா, பையன் டென்த்து முடிச்சிருக்கான், லீவில் வந்து ஜிம்முக்கு வரான், டுவெல்த்து முடிச்சிருக்கான், இப்போ அவனுக்கு வந்து வளர்கிற வயசு, ஜிம் வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணான்னா அவன் வளர மாட்டான்ல அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
அதாவது இப்போ வந்து அது வந்து டோட்டலாக வந்து ஜிம்முக்கும் ஹைட்டாக இருக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓகே
ஜிம் வந்தால் வெயிட் கெயின் பண்ணலாம், weight loss பண்ணலாம். மற்றபடி அவனோட கண் எப்படி இருக்குது, அவனோட ஹேர் எப்படி வளருது, அவன் அம்மா அப்பாவோட ஜெனட்டிக்ஸ் எப்படி தான், அது பொறுத்து தான் அவனோட ஹைட்டும். அவனோட ஜெனட்டிக் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் அவன் ஹைட்டும்.
ஓகே.
அவன் ஹைட் வளராமல் போகிறதுக்கும் ஜிம்முக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. அவன் weight loss பண்ணலாம், வெயிட் கெயின் பண்ணலாம், அவ்வளோ.
ஸோ நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். ரொம்பவே ஒருத்தவர் வந்து ஒரு காம்படிஷனுக்கு போயிட்டு ரொம்பவே அது வந்து நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இப்போ அப்கமிங் பாடி பில்டருக்கு நீங்கள் சொல்கிற ஒரு கரெக்டான காம்படிஷன் நீங்கள் இதுக்கு போங்க அப்படின்னா நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ஓகே, இப்போ நிறைய எப்படி bodybuilding ரீல் நிறைய ட்ரெண்ட் ஆகுதோ அதே மாதிரி bodybuilding நடக்கிற ஃபைட் நிறைய ட்ரெண்ட் ஆகும். பாடி பில்டிங்கில் சண்டை போட்டுக்குவாங்க, எனக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கலையா செகண்ட் கொடுக்கலையா அந்த மாதிரி நிறையா பிரச்சனை வரும். இப்போ நீங்கள் வந்து bodybuilding பண்ணுறோன்னா அவ்வளோ செலவு பண்ணுறாங்க, டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து அவங்க உடம்பையே தியாகம் பண்ணுறாங்க, பணம் கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க போது இது எல்லாமே போய் ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபெடரேஷனில் பண்ணணும், ஒரு நல்ல நல்ல ஷோவில் போய் பண்ணாதான் அது எல்லாமே பிரயோஜனம் இருக்குது.
ம்.
பண்ணுங்க. ஒரு பிகினராக நான் இருக்கேன், இப்போ நான் வந்து ஒரு ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் ஷோஸ் பண்ணுறேன், ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் bodybuilding பண்ணும்போது ஒரு ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணுறேன்னா ஓகே.
ம் ம்
ப்ரொஃபஷனலாக bodybuilding பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல நல்ல நிறையா ஷோஸ் பண்ணணும், போய் நல்லா கொஞ்சம் பெரிய ஷோஸ் பண்ணணும். இப்போ நிறைய லோக்கல் ஷோஸ் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரீசெண்டாக கூட ஏதோ கோயம்புத்தூர் சைடுன்னு நினைக்கிறேன், bodybuilding பண்ணி அவங்க கஷ்டப்பட்டு நிறைய பேர் வராங்க.
ம்.
அப்படியே கீழே வந்து ஒரு ஜமக்கால விரித்து காரோட ஹெட்லைட்லலாம் காம்படிஷன் நடத்துனாங்க.
ஆமா.
அதெல்லாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரான், என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோ வாங்குறாங்க. ஒரு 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 சில ஷோவில் வந்து ஆயிரம் ரூபா வாங்குவாங்க, சில இடத்துல மூணாயிரம் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் நிறைய வந்து சில ஈவெண்ட்லாம் வாங்குறாங்க.
ம்.
அப்படி வந்து அவன் பணம் கட்டி தான் அந்த அந்த ஷோ வந்து அட்டன் பண்ணுறான். அப்படிங்கும்போது அவனை ஒரு ஸ்டேஜில் ஒரு லைட்டில் நிற்க வைக்கணும்னு கூடவா இல்லை, அதுக்காக கொண்டு வந்து காரோட ஹெட்லைட்டை போட்டு அது முன்னாடி வந்து நிற்க வச்சு அதெல்லாம் பார்க்கறக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒருத்தனும் அவன் வந்து செத்து பொழைச்சு bodybuilding பண்ணிட்டு இருக்கான், யாருமே வந்து விளையாட்டா இங்கே பண்ண கிடையாது. இந்த ஸ்போர்ட்ஸ் அவ்வளோ கஷ்டம். அதை விட்டு வெறும் ஹெட்லைட்டில் வந்து எப்படி bodybuilding நடத்த அந்த மாதிரி ஷோஸ்லாம் நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடணும். அந்த ஃபெடரேஷன்ல யாருமே ஏறவே கூடாது. இப்போ அந்த மாதிரி ஃபெடரேஷன்ஸ்லாம் bodybuilding பண்ணி அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியல. அவங்களோட நீங்கள் நினைக்கிற மாதிரி bodybuilding பெருசாக வந்து ப்ரைஸ் மணிலாம் கிடைக்காது. ஒரு பேஷனுக்காக பண்ணுறவங்க தான் ஜாஸ்தி. அப்போ வந்து பெரிய பெரிய ஈவெண்ட் பண்ணுங்க, நல்லா நல்லா ஷோஸ் பண்ணுங்க, நல்ல நேம் இருக்கிற ஷோஸாக பார்த்து பண்ணுங்க.
ம்.
நிறைய ஃபெடரேஷன்ஸ் இருக்குது, அதில் எந்த ஃபெடரேஷன் நல்ல ஃபெடரேஷனும் சூஸ் பண்ணி பண்ணுங்க. ஏனோ தானோன்னு எல்லா ஃபெடரேஷன்ஸ்லையும் போய் பண்ணாதீங்க. சில ஃபெடரேஷன்ஸில் வந்து ப்ராப்பர் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்காது, ப்ராப்பராக வந்து என்ன சொல்கிறதுனா அவங்களுக்கு மதியானம் லஞ்ச் தர மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது.
ம்.
ஆனால் வந்து என்ட்ரி ஃபீஸ் மட்டும் அதிகமாக வாங்கிக்குவாங்க, நிறைய என்ட்ரி ஃபீஸ் வாங்கிக்குவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி காம்படிஷன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். பண்ணாதான் இந்த மாதிரிலாம் உருவாகாமல் இருக்கும்.
ஸோ இப்போ பாடி பில்டிங்க்கு மெயினாக வந்து ட்ரெயினர் தான் முக்கியம் அப்படின்னு மாதிரி சொன்னீங்க. நான் ஒரு வீடியோவில் வந்து பார்த்தேன், ஒரு பாடி பில்டர், அதாவது ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறவர் வந்து ஒரு தவிர வந்து ரொம்ப அடிச்சு வந்து இதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம அடி போட்டு அவரை போட்டு அவர் அந்த பண்ணிட்டு இருக்கிற பார்த்தா ரொம்ப பாவமா இருந்துச்சு. ஐயோ என்னடா இது ஓடிடலாமா, என்ன இப்படி கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ பார்க்கும்போதே பாடி பில்டிங்க்கு வரவங்க வந்து பயப்படுவாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. உண்மையிலே இப்படிதான் ட்ரெயின் பண்ணுவாங்களா?
அப்படிலாம் இல்லை, எல்லாருமே எல்லாம் வந்து bodybuilding பண்ணுற எல்லாத்தையுமே போட்டு அடிச்சு கொடுமை பண்ணி அது என்ன ஊதுபத்தியில சூடு வச்சு அப்படிலாம் எல்லாருமே எல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் பண்றாங்க, ஒரு சில ஒவ்வொருத்தரோட ட்ரைனிங் மெத்தட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். சிலர் சோசியல் மீடியாவில் போடுறதுக்கு அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், நிறைய பேர் பார்ப்பாங்கிற எண்ணத்தில் நிறைய பேர் அப்லோட் பண்ணியிருக்கலாம். அப்படி bodybuilding பண்ற யாரையுமே போட்டு என்ன சொல்றது ஒரு மோட்டிவ் பண்றதுக்காக சிலர் வந்து அடி சும்மா ஒரு அவங்களோட ஐ அடிச்சு என்ன சொல்ற ஒரு மோட்டிவேஷனுக்காக பண்ணுவாங்களே தாண்டி பெல்ட் எடுத்து அடிச்சு உரிச்சு சூடு கீடெல்லாம் வச்செல்லாம் இங்க யாரும் பண்ண மாட்டான்.
ஆ.
அவனோட மசில்ஸ் அழகா காமிச்சுக்கிறதா தான் bodybuilding பண்றான். அந்த மசிலையே போய் சூடு வச்சுட்டு இருந்தா இதெல்லாம் என்ன? அதெல்லாம் வந்து சிலர் பண்றாங்க, அப்படிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நினைச்சு யாரும் ஜிம் வராமலாம் விட்டுறாதீங்க.
ட்ரைனர் வந்து ஆக்சுவலாக வந்து ஃபிசிக்கலாக, இதை நான் சொல்ற மாதிரி ஃபிசிக்கலாக ஒரு சப்போர்ட்டாக இருந்தாலும் மென்டலாக வந்து ஒரு சைடு வந்து சரிப்பா நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கும்ல அது கண்டிப்பாக. அவங்க இப்படி பண்ணும்போது அவங்களோட மென்டல் ஸ்டேட் வந்து மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா ஆகும். இப்போ வந்து மென்டல் மென்டல் ஹெல்த் பயங்கரமாக பாதிக்கப்படும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து சுகர் கட் பண்ணுவாங்க, சால்ட் கட் பண்ணுவாங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து ஃபுட்டில் தான் வந்து அவனுக்கு ஹாப்பினஸ்ஸே கிடைக்கும். ஒரு நல்ல ஃபுட்டு சாப்பிடும்போது அவனோட ஹாப்பி ஹார்மோன்ஸ் கிடைக்கும். பாடி பில்டிங்லாம் பண்ணும்போது எக்ஸ்ட்ரீமாக வந்து அவங்களோட சுகர் கட் பண்ணுறது, கார்போஹைட்ரேட் கட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது மென்டலி அவங்க வந்து என்ன சொல்கிறதுனா கொஞ்சம் நிறைய மூட் ஸ்விங்ஸ் ஆகும், நிறைய கோவப்படுவாங்க, இது பண்ணுவாங்க.
ஓகே. ம்
அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்டிங் பீரியடில் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க தான் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட டயட்டை ப்ராப்பராக வச்சுக்கிட்டு ப்ராப்பராக அதெல்லாம் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். இதில் வந்து எந்த அளவுக்கு உடம்பையும் போட்டு வருத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு மென்டலாக கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும்.
ஓகே. இப்போ வந்து இந்த ஜிம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே ட்ரெண்டாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸை பார்த்து போகிறவங்களும் இருக்காங்க. இன்னொன்று இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு நிறைய பேர் வந்து ஒபீஸ் ஆயிடுறாங்க சீக்கிரமே, அதனால ஜிம்க்கு போகிறவங்களும் இருக்காங்க. இதை தாண்டி வெயிட்டை குறைக்கிறத தாண்டி உங்ககிட்ட வரவங்க என்னென்ன பிரச்சனைகள் சொல்லி வருவாங்க ஜிம்க்கு?
ஓகே, முன்னெல்லாம் தான் வந்து ஜிம் போகிறது வந்து பசங்க மட்டும்தான் வருவாங்க.
ம்
வந்தாலும் இந்த காலேஜ் டைம்ஸ்லாம் வந்து மசில் பில்ட் பண்ணணுங்கிற வரவங்க தான் ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் அவங்களை அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதா இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து ஜிம் வரது அப்படிங்கிறது வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் ஜிம் போக சொல்கிறாங்க. வயசாகிறவங்கள ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து மசில் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். அதனால் வந்து அவங்களோட என்ன சொல்கிறது, கை வலி, கால் வலி, மூட்டு வலி, அந்த மாதிரிலாம் நிறையா அவங்களோட உடம்பு வலியெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து வயசாகும்போது மசில் லாஸ் ஆகும்போது இருக்கிற மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கணுங்கிறதுக்காக வயசானவங்க நிறைய பேர் அவங்களோட மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வருவாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு இப்போ நானே வந்து நிறையா வந்து கொஞ்சம் வய வயதானவர்களை நிறைய பேரை வந்து ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறேன். அந்த மாதிரி வயதானவங்க வராங்க.
ஓகே. ம்
அப்புறம் வந்து ஃபீமேல்ஸ் நிறைய பேர் வராங்க, பிசிஓடி ப்ராப்ளம்காக வராங்க, அது போக வந்து ப்ரெக்னன்சிக்காக வராங்க. ஜிம் வந்து முன்ன மாதிரி வந்து பாடியை வந்து கரெக்டாக வந்து சிக்ஸ் பேக் மட்டும்தான் வச்சுட்டு வைக்கணுங்கிற எண்ணத்தில் வரவங்களை தாண்டி ஹெல்த்துக்காக நிறைய வரவங்க ஜாஸ்தி ஆயிருச்சு.
ம்
நிறைய பேர் இப்போ வந்து வரணும். நிறைய பேர் அவங்களோட லைஃப்பில் வந்து ஒர்க் அவுட் அப்படிங்கிறத வந்து ஒரு அவங்க வாழ்க்கையில் எப்படி குளிக்கிறது, பல்லு விளக்குறது வந்து ஒரு ரொட்டீனோ, ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வந்து அவங்க வாழ்க்கையில் ஒர்க் அவுட் பண்ணுறதுங்கிற ஒரு ரொட்டீனாக செட் பண்ணணும் எல்லாருமே. அப்போ தான் வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல் நல்லாயிருக்கும்.
ஸோ இது பொதுவாகவே இந்த பாடி பில்டிங்கில் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். உங்களோட பர்சனல் லைஃப்பில் வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் தாண்டி வந்தீங்க?
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து வீட்டில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் வந்து எல்லாருமே வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கும்போது வருமானத்தை நோக்கி ஓட்டிகிட்டு இருக்கும்போது பாடி பில்டிங் ஒரு ப்ரொஃபஷனலாக சூஸ் பண்ணுறாங்க. இல்லை ஜிம் தான், அட்லீஸ்ட் வந்து நான் ஜிம் வைக்க போகிறேன், இந்த ஸ்போர்ட்ஸ் இந்த பாடி பில்டிங்கிறதையும் இந்த ஃபிட்னஸ் கரியரையும் அவங்க சூஸ் பண்ணுறாங்கன்னா எல்லா வீட்லேயும் எடுத்தோன்னே சப்போர்ட் கிடைக்காது. அந்த மாதிரி வீட்டில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் இல்லை தான். ஏன்னா அவங்களுக்கான சரியான புரிதல் கிடையாது இருக்காது. இவன் வந்து என்ன சொல்கிறது, அதனால எல்லாருமே யோசிப்பாங்களே எண்ட் ஆஃப் the டே கமர்ஷியலாக எல்லாத்துக்கும் வந்து பணம் தான் முக்கியம்.
ம்
அந்த மாதிரி இது வந்து அந்த ஒரு ஸ்டார்டிங் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போது நம்மளும் ஸ்டார்டிங்கில் வந்து பாடி பில்டிங் பண்ணுற யாருமே வந்து என்ன சொல்கிறது, நிறைய பணம் வச்சுட்டு இங்கே பாடி பில்டிங் பண்ணுறவங்களை தாண்டி மிடில் கிளாஸ் பசங்க தான் நிறைய பேர் பாடி பில்டிங் பண்ண வருவாங்க.
ம்
அந்த வகையில் வந்து எனக்கும் அதே மாதிரி தான். நானும் வந்து ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்தபோது எனக்கும் வந்து சரியான வருமானம் இல்லை, அந்த மாதிரி நிறையா பணத்தினால நிறையா வந்துச்சு. இதையெல்லாம் தாண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல கோச் தேடி போனால் அவங்கக்கிட்ட ப்ராப்பரான வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கல. அந்த மாதிரி நிறையா ஸ்ட்ரகிள்ஸ். நம்ம வந்து bodybuilding பண்ணணும்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நிறையா பிரச்சனை வரும், யோசிச்சதுக்கப்புறம் அதை முடிவெடுக்கிறதுக்கு நிறைய பிரச்சனை வரும், முடிவெடுத்தாலும் அதை நடத்துறதுக்கு நிறைய பிரச்சனை வரும்.
ம்
அந்த மாதிரி இதை நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய வந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதெல்லாம் பிரச்சனைன்னு போகும்போது நம்ம இதில் வந்து bodybuilding ஸ்போர்ட்ஸுங்கிறதே நிறைய கொஞ்சம் கஷ்டமான வகை தான். ஃபுட்டில் நிறையா வந்து இப்போ நீங்கள் ஏன் நம்ம ஏஜில் இருக்க ஒரு பசங்க மாதிரி எல்லா பசங்க கூட போய் வெளியே போக முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட பெருசாக போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதனால நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நம்மளை கொஞ்சம் என்னடா இவன் எங்கே கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறான் அப்படிங்கிற ஒரு இதாக மாறும். நம்ம கூட இந்த ஜிம் சர்க்கிள்ஸில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம கூட இருப்பாங்க. அப்புறம் வந்து எந்த ஒரு ஃபேமிலி அண்ட் ஃபங்க்ஷன்ஸுக்கு போய்க்க முடியாது. நான்லாம் ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக காம்படிஷன் ரெடி ஆகிறேன் அப்படின்னா எந்த கல்யாணம் காது குத்து எதுக்குமே போய்க்க மாட்டேன், எந்த ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்க்குமே கலந்துக்க மாட்டேன். அங்கே போனால் நம்ம கண்டிப்பாக வந்து அங்கே போய் சாப்பிடாம வர முடியுமா? அவங்க சாப்பிடாம இல்லைன்னா சங்கடப்படுவாங்க. நம்ம வந்து இங்கே ப்ராப்பராக டயட்டில் இருந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணோம். லாஸ்ட் மினிட்ல வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுலேருந்து கார்பு கட் பண்ணுறதுலேருந்து அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனை எனக்கும் வந்துச்சு. இதை எல்லாத்தையும் தாண்டி தான் bodybuilding பண்ணோம்.
ரொம்ப அழகாவே சொன்னீங்க. நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. புரிதல் இல்லாதவங்க நிறைய பேருக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ குட்டி ஒரு this R that segment மட்டும் நம்ம போயிடலாம்.
ஓகே,
Bulking or cutting?
Bulking இல்லைங்க.
சரி, ஏன்னு சொல்லுங்க.
ஏன்னா பல்கிங்கில் நம்ம நிறைய சாப்பிடலாம், ஜாலியாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறதுனா பாடி பில்டர்ஸ்க்கு வந்து நிறைய பாடி பில்டர்ஸ்க்கே வந்து bulking ஃபேஸ் தான் பிடிக்கும் நான் நினைக்கிறேன், கட்டிங் ஃபேஸை விட. கட்டிங் அப்போ ரொம்ப கஷ்டப்படுவாங்க, bulking அப்போ ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம்.
okay,
அதனால bulking.
Protein ஷேக்கா எக்ஸா?
எக்ஸ், ஏன்னா எக்ஸில் வந்து அதோட ப்ரோட்டீன் அப்சர்வேஷன்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மற்றதோட.
வை? Okay, gym work out, home work out?
Gym work out, ஏன்னா ஹோம் ஒர்க் அவுட் பண்ணலாம், பட் நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ளோர்லேயே ஒரு குறிப்பிட்ட ஒர்க் அவுட்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்க முடியும்.
ஏன்?
நிறைய வெயிட் லிஃப்ட் லிஃப்ட் பண்ணி நிறைய மிஷின்ஸ் யூஸ் பண்ணும்போது இன்னும் அவங்கள அப்கிரேட் பண்ணிக்கலாம். அதனால் அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ வீட்டில் வந்து நம்ம இருக்கோம், நம்ம வீட்டில் தூங்குறதுக்கு ஒரு ரூம் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துல சாப்பிடுவோம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒரே இடத்துல பண்ணோம்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும். நம்ம தூங்கிட்டு இருக்க இடத்துலையும் நம்ம ரூம்லேயுமே நம்ம அங்கேயே எத்தனை நேரம் நம்ம செவுத்தை பார்த்து நாலு செவுத்துக்குள்ளேயே நம்ம கை காலாட்டி ஒர்க் அவுட் பண்ண முடியும். வெளியே வந்து ஜிம்குள்ளே சுற்றி அந்த ஒரு போனோம்னாலே ஜிம்முக்குள்ளே போய் உள்ளே என்ட்ரி ஆகிற வரைக்கும் நமக்கு ஒர்க் அவுட் பண்ணுற மைண்ட் செட் இருக்காது. கால் எடுத்து வச்சு அங்கே இருக்கிற நாலு பேர்த்த பார்த்த உடனேவாவது நம்ம மோட்டிவ் ஆகும். வீட்டில் என்ன பண்ணுவோம், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ரெண்டு நாள் பண்ணுவோம், மூணு நாள் பண்ணுவோம், நாலாவது நாள் நமக்கு சலுப்பாயிரும், நம்மளே போய் படுத்துருவோம். ஒரு மோட்டிவேஷன் இருக்காது. அதனால ஜிம் வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கும்.
ஆமா, நான்லாம் வீட்ல இருந்து தொடக்கூட மாட்டேன். Dumbbells, barbell?
Dumbbells, ஏன்னா தம்பிள்ஸ்லேயே நிறைய ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம், பார்பிள்ஸில் கொஞ்சம் குறிப்பிட்ட ஒர்க் அவுட்ஸ் தான் பண்ணலாம்.
Why? Okay, push day, pull day?
எனக்கு இதெல்லாம் வந்து பர்சனலாக பார்த்தா எனக்கு வந்து புஷ் டே தான் பிடிக்கும்.
ஏன்?
இப்போ எனக்கு ஏன் புஷ் டே பிடிக்கும்னா எனக்கு வந்து என்னோட செஸ்ட் அண்ட் ஷோல்டர்ஸை வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும்.
ஓகே,
அதனால் அந்த மசில்ஸ் எனக்கு பிடிக்கும். அதனால் push day.
புல் டே அப்போ எது ஃபோக்கஸ் பண்ணுவாங்க?
Back and biceps focus பண்ணுவாங்க.
Okay okay. Leg day, chest day?
Leg day, லெக் டே வந்து அப்படி இல்லை, லெக் டே தான் ரொம்ப கஷ்டம்.
லெக் டே தானே ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்லுவாங்க.
நிறைய ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க, லெக் ஒர்க் அவுட் பண்ணால் அதாகும் இதாகும் அப்படின்னு.
ஆமா ஆமா.
ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் வந்து லெக் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி யாருமே லெக் ஒர்க் அவுட் பண்ணவே மாட்டாங்க. எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் பொம்மை மாதிரி இருப்பாங்க. வி ஷேப்பில் மேலே மட்டும் பெருசாக இருப்பாங்க, கீழே வந்து குச்சி மாதிரி இருப்பாங்க. ஒரு bodybuilding பண்ணுறவங்கிறத தாண்டி ஜிம்முக்கு வர எல்லாரும் தயவு செஞ்சு லெக்கில் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஓகே
ஏன்னா லெக் நீங்கள் பண்ணி உங்கள் ப்ராப்பராக உங்கள் லெக்கை நல்லா கெயின் பண்ணி வச்சிருந்தா தான் நீங்கள் ரொம்ப அழகாக தெரிவிங்க. நீங்கள் வந்து எப்படி ஒரு ஷர்ட் போடுறதை பார்க்கும்போது நீங்கள் ஒரு அழகாக ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் பேண்ட் போடும்போது நீங்கள் அழகாக இருப்பீங்க. யோசிச்சு பாருங்க, மேலே ஷர்ட்டில் பைசப்ஸ் செஸ்டெல்லாம் பெருசு பெருசாக வச்சுட்டு கீழே காலுக்கு கீழே குச்சி மாதிரி பேண்ட் தொலை தொலைன்னு இருந்தால் கார்ட்டூன் பொம்மை மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்கள் லெக்ஸ் மசில் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்கள் அப்பர் பாடியிலையும் நீங்கள் நிறையா ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ஓகே.
லெக் ஒர்க் அவுட் வந்து ரொம்ப முக்கியம்.
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? நீங்க ரெண்டுல எது சொல்லுவீங்க?
ஓகே, எனக்கு வந்து நான்வெஜ் தான் வெஜ்ஜை விட.
ம்.
ஏன்னா வெஜ்ஜில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸும் நான்வெஜ்ஜில் இருக்கிற ப்ரோட்டீன்ஸும் டோட்டலாக வேறு வேறு.
ஓகே,
அதனால் எனக்கு வந்து நான்வெஜ்.
நான்வெஜ் தான். டெட் லிஃப்டா ஸ்குவாட்டா?
ஸ்குவாட்ஸ்.
ஏன்?
டெட் லிஃப்ட் இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறது, எந்த டெட் லிஃப்டாக ஸ்குவாட்ஸாங்கிறத தாண்டி பர்சனலாக எனக்கு வந்து ஸ்குவாட்ஸ் தான் பிடிக்கும். டெட் லிஃப்ட்டும் பிடிக்கும். இப்போ டெட் லிஃப்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ப்ராப்பரான ஃபார்மில் பண்ணணும். டெட் லிஃப்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பாப்புலரான ஒர்க் அவுட்டோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரான ஒர்க் அவுட்டோ ஒரு டெட் லிஃப்ட். அதனால தான் அது பேரே டெட் லிஃப்ட், சரிங்களா?
ஆமா.
அதனால வந்து தப்பாக பண்ணோம் அப்படின்னா லோவர் பேக்கெல்லாம் காணாமல் போயிடும். அதனால வந்து நிறையா வந்து டெட் லிஃப்ட் பண்ணி பேக் இன்ஜுரி ஆகி ஜிம்முக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you so much Bharath.
Thank you thank you.